காலபுருஷ தத்துவத்துல ஐந்தாவது ராசியாக வலம் வரக்கூடிய சிம்ம ராசிக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கையில வளமோ நலமோ, கஷ்டமோ நஷ்டமோ, அது எல்லாத்துக்கும் நம்ம தான் காரணம். அதை மாற்றக்கூடிய சக்தி நமக்கு இருக்கு. அதுக்கு தெய்வங்கள் துணை வந்தா போதுங்கிறத எப்பவுமே நம்பக்கூடியவங்க. மற்றவங்களால இவங்களுக்கு தீமைகள் நடந்தாலும் சரி, மற்றவங்களால இவங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் சரி, அதற்கு மற்றவங்களை அடையாளப்படுத்த மாட்டாங்க. அதே மாதிரி தன்னை நம்பி வந்தவங்களை கை தூக்கி விடக்கூடியவங்க இவங்களா தான் இருப்பாங்க. இப்ப பொதுவா ஒருத்தங்க வாழ்க்கையில நல்ல நிலைமையில இருக்காங்க, உயர்வா இருக்காங்க, தொழிலதிபர்களா இருக்காங்க, பணக்காரங்களா இருக்காங்க, கொடி கட்டி பறக்கிறாங்கன்னு சொன்னா கூட அவங்க கிட்ட போயிட்டு நீங்க எப்படிங்க இந்த நிலைக்கு வந்தீங்கன்னு கேட்டீங்கன்னா சொல்ல மாட்டாங்க. ஆனா சிம்மம் என்ன பண்ணுனா, தன்னுடைய உழைப்புக்கும் உயர்வுக்கும் எது காரணமா இருந்துச்சு, தான் எப்படி வாழ்க்கையில முன்னேறின அப்படிங்கிறத ஈஸியா மத்தவங்க சொல்லி கொடுக்க நினைப்பாங்க. தான் பட்ட கஷ்டத்தை மத்தவங்க படக்கூடாதுன்னு நினைக்கிறதுல சிம்மம் தான் முதன்மையான ஆட்கள். அதே மாதிரி தலைமை பண்பு அதிகமாக கொண்டவங்க. தன்னை தேடி வந்தவங்களை உயிர் போனாலும் கைவிட மாட்டாங்க. அதுவே தனக்கு துரோகம் செஞ்சவங்களா இருந்தா உயிர் போன நிலைமையிலே திரும்பி பார்க்க மாட்டாங்க. புரியுதுங்களா? இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட சிம்மத்திற்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க. இனிதான் தரமான சம்பவமே ஆரம்பம்னு போட்டிருக்கேன். மே 14ஆம் தேதி முதல் சிம்மத்திற்கு இதெல்லாம் நடந்தே தீரும். என்னம்மா சொல்ற, என்ன நடக்க போகுது, பயமா இருக்கு. ஆல்ரெடி வாழ்க்கையில நாங்களே நொந்து போய் இருக்கோம். இருக்கலாமா இல்ல வாழ்க்கைய முடிச்சுக்கலாமான்னு தோணுது. கடுகளவு கூட யாருக்கும் துரோகம் நினைக்காதவங்க தான் நாங்க. ஏன் சிம்மத்தை மட்டும் இப்படி சீண்டிக்கிட்டே இருக்காங்க? இப்படி வருத்தப்படக்கூடிய நிலையில நீங்க இருந்தாலும் பயப்பட வேணாம். மே 14ஆம் தேதி முதல் குரு உங்களுக்கு பாதுகாத்து நிக்கிறாரு. என்னம்மா சொல்ற, விரிவா சொல்றேங்க. அதுக்கு முன்னாடி ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. இந்த குரு பகவானுடைய மந்திர சொல்ல ஒரு 9 முறை சொல்லுங்களேன். மா, நான் கேட்கறது என்ன, நல்ல காலம் பிறக்குமா பிறக்காதா, இது ஏன் இப்ப சொல்ல சொல்ற? ஆமாங்க சொல்லுங்க. ஏன்னா குருவினால மட்டும்தான் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. ஸோ அனுதினமும் நீ குரு பகவானை வழிபாடு செஞ்சுதான் ஆகணும். ஸோ இப்போ வந்து அந்த 9 முறை அவருடைய நாமத்தை சொல்றது ஒன்றும் தப்பு கிடையாதே. ஓகேங்களா? சொல்லியாச்சா? சொன்னா நல்லது. குரு பார்க்க கோடி நன்மை. குருவின் அருள் இருந்தால் இந்த உலகத்தையே நீங்க ஆட்சி செய்யலாம். அதாவது நட்சத்திர மண்டலத்துல மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் இது வரையிலான நட்சத்திரங்களை ஒட்டு மொத்தமா சிம்ம ராசின்னு சொல்லுவோம். சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க நீங்க. இதனால சூரிய பகவான் எந்த அளவுக்கு வெப்பமா வந்துட்டு காட்சி அளிப்பாரோ கிட்ட யாராலையும் நெருங்க முடியாது. அதுல எந்த ஒரு மாசு மரும் இருக்காது இல்லையா? அதே மாதிரிதான் சிம்ம ராசிக்காரங்கிட்டுமே எந்த ஒரு தப்பையுமே நீங்க பார்க்க முடியாது. ரொம்ப உண்மையா நடந்துப்பாங்க. உள்ள ஒண்ண வச்சுட்டு வெளியே ஒண்ணு பேசுறதுக்கு சுத்தமா தெரியாது, சூதுவா தெரியாது, சூழ்ச்சி தெரியாது.
அதே மாதிரி கோபதாபங்களை அதிகமா வச்சிருப்பாங்க. உண்மை இருக்கக்கூடிய இடத்துல தாங்க கோபம் இருக்கும். அதாவது ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா தாங்க வளைஞ்சு நெளிஞ்சு மறைச்சு அப்படி இப்படி பேசணும். உண்மையை பேசுறப்போ உரைக்க பேசலாம், உணர்ச்சி வசப்பட்டு பேசலாம், கொஞ்சம் கத்தியும் பேசலாம். அதுதான் வந்து சிம்மம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒருத்தங்க ரொம்ப வந்துட்டு ரூடா இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க கிட்ட உண்மை இருக்குங்கிறத நம்பிக்கோங்க. புரியுதுங்களா? ஒருத்தங்க வந்து எல்லார்ட்டையும் சிரிச்சு அப்படி இப்படி பேசிட்டு இருக்காங்கன்னா சத்தியமா சொல்றேன், அவங்க மனசுல பொய் இருக்கு. ஆனா சிம்மத்துக்கிட்ட பொய் இல்லை. இந்த சிம்மம் வந்து ஒரு வீட்டுல இருக்காங்க அப்படின்னாக்கா அந்த குடும்பமே வந்து பாத்தீங்கன்னாக்கா வரம் பெற்றவர்கள்னு சொல்லலாம், தெய்வத்துடைய அனுகிரகம் படைத்தவர்கள்னு சொல்லலாம். ஏன்னா தெய்வமே உங்களுக்கு துணையா இருக்கு. சிம்மம் அப்படின்னாவே அந்த வீட்டினுடைய காவல் தெய்வம்னு சொல்லி முடிக்கலாம். இப்படிப்பட்ட உயர்ந்த குணங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய சிம்மத்திற்கு போதும் ராசா நீ பட்ட கஷ்டம், கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கோ, உனக்கு வரக்கூடிய பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன், இனி வரக்கூடிய பிரச்சனையை நான் தடுத்து நிறுத்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதியில இருந்து டியூட்டில ஜாயின் பண்றாரு. என்ன டியூட்டிங்க? உங்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய டியூட்டி தான். அதாவது இது வரைக்கும் உங்களுக்கு 9ஆம் இடத்துல அமர்ந்து பதவி, கௌரவம், பாராட்டு, பணவரவு இது எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்த குரு பகவான் இப்போ 10ஆம் இடத்துக்கு வந்து அமர்வதனால, இப்போ 10ல வந்தா பதவியும் பறிப்போகும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஆனா கவலையை விடுங்க, அப்படிலாம் கிடையாது. வெற்றி வாய்ப்புகள் தான் உங்களை தேடி வரும். முன்னாடி இருந்த அந்த பதவி, கௌரவம், பாராட்டு, பணவரவு எல்லாமே கொஞ்சம் அதிகமாவே கிடைக்கும். காரணம் கேட்டீங்கன்னா குரு பகவான் வரக்கூடிய இதே நேரத்துலதான் நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய மற்ற கிரகங்களும் உங்களுக்கு சாதகமா வந்து உட்கார்றாங்க. சோ இதனால குருவுடைய செயல்பாடு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தான் ஏற்படுத்தும். பயம் வேணாம். சோ இந்த குரு உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போறாருங்கிறத தெளிவா சுருக்கமா சொல்றேன், கேட்டுக்கோங்க. குரு பகவானை பொறுத்தவரைக்கும் மிதுன ராசியில பயணம் பண்ணக்கூடிய இந்த நேரத்துல சிம்மத்திற்கு அதிர்ஷ்ட பலன்களை தான் அள்ளி கொடுக்க போறாங்க. இது வந்து ஜோதிட சாஸ்திரம் சிம்ம ராசிக்கு சொல்லக்கூடிய பொது பலன். அது மட்டும் இல்லாம புதுசா வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரியான வசதி வாய்ப்புகளுமே பெருக போகுது. அதே போல கல்வி பணி சிறக்குங்க. கல்வியில மாணவர்கள் சிறந்து விளங்க போறீங்க. உங்களுடைய பல நாள் கனவுகள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேற போகுது. ஒட்டு மொத்தமா சொத்து சம்பந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அதுல முன்னேற்றம் கிடைக்கும். அப்போ அந்த குரு பகவான் ஏமா எல்லாருக்கும் நல்லதே பண்றாருன்னா, நவ கிரகங்கள்லயே மங்கள நாயகனாக விளங்கக்கூடியவர் இவர்தான். இவர் வந்து ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு இடம் மாறத்துக்கு வருஷத்துக்கு ஒரு முறை மாறுவார். இந்த இடமாற்றம்ங்கிறது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் திருமணம், ஞானம், படிப்பு, அறிவு, குழந்தை பாக்கியம், இது எல்லாத்துக்குமே காரணகர்த்தா. ஸோ இவருடைய அமைப்புங்கிறது சிம்மத்திற்கு இது மாதிரியான தேவைகள் ஏதாவது இருந்ததுன்னா அது வந்து நிறைவேறும். இந்த குரு பகவானுடைய அமைப்பின் பொழுது ஒரு விஷயத்தை மட்டும் சிம்ம ராசி தப்பி தவறியும் செய்யக்கூடாது. இதை நோட் பண்ணியே வச்சுக்கோங்க. அனாவசியமா யாருக்குமே உறுதிமொழி கொடுக்க கூடாது. நான் உனக்கு இதை பண்ணி தரேன், இதை செஞ்சு தரேன் அப்படின்ற மாதிரி வாக்குறுதி தான் நான் சொல்றேன். அதே மாதிரி ஒரே நாள்ல 4-5 வேலையை பார்க்கிற மாதிரியான சூழ்நிலை கூட வரும்.
எதை முதல்ல முடிக்கிறது, எதை வந்து அதுக்கு பின்னாடி முடிக்கிறதுன்ற ஒரு குழப்பம் வரும், டென்ஷன் இருக்கும். தர்ம சங்கடங்களுக்கு ஆளாகிறது கூட சூழ்நிலை வரும். ஆனா அது உங்களுக்கு பல மடங்கு உயர்வை தரும். இந்த சூழ்நிலையும் தர்ம சங்கடத்தையும் சரிவர கையாண்டுட்டா சிம்மம் சிகரத்துக்கு மேல சிம்மாசனத்துல அமரலாம். உங்களுடைய திறமையும் சரி, உழைப்பும் சரி, இது நாள் வரைக்கும் மத்தவங்க பயன்படுத்திட்டு இருந்தாங்க இல்லையா, இனி அது உங்களுக்காக பயன்பட போகுது. எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க, நீங்களே நேரடியாக இறங்கி செய்யறது நல்லது. நீங்களே நேரடியா பார்த்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு முடிவெடுக்கிறது சிறந்தது. அதே மாதிரி தோல்வி மனப்பான்மையால மனம் இறுகி போயிருந்த உங்களுக்கு இனி வெற்றிகள் தொடர்வதனால மன மகிழ்ச்சி உண்டாக போகுது. மனசுக்கு தெளிவு உண்டாக போகுது. உங்களை நீங்களே இது நாள் வரைக்கும் குறைச்சி மதிப்பிட்டு இருந்தீங்க. இதுதான் சிம்மத்திற்கான பலவீனமே. என்னைக்குமே வந்து உங்களை நீங்க உயர்வா நினைக்க நினைக்க உங்களுக்கு உயர்வுங்கிறது தொடர்ந்துகிட்டே இருக்கும். அதை மனசுல வச்சுக்கோங்க. அதே மாதிரி முக்கிய கோப்புகள் ஏதாவது கையாண்டுறீங்க, முக்கியமா ஏதாவது பேப்பர்ஸ் வச்சிட்டு இருக்கீங்க, சொத்து பத்திரமோ இல்ல வீட்டு பத்திரமோ இல்ல ஆபீஸ் சம்மந்தப்பட்ட பத்திரமோ ஏதாவது ஒண்ணு வச்சிருக்கீங்க, முக்கியம் அப்படின்னு செய்யக்கூடிய எதுவாக இருந்தாலும் சரி, அலட்சியம் காட்டாம அதை பாதுகாத்து வைங்க. தன்னம்பிக்கை உயரும். உறவுக்காரங்கள் மத்தியில இத்தனை நாளா மதிக்காம எந்த ஒரு நல்லது கெட்டது கூப்பிடாம ஒதுக்கி வச்சாங்க இல்லையா, இனி உங்களுடைய கௌரவம் உயரப்போகுது. உங்களை தேடி வந்து அழைக்க போறாங்க, முதல் மரியாதை கொடுக்க போறாங்க. நீங்க பட்ட அவமானங்களுக்கு எல்லாமே பதில் கிடைக்க போகுது. அதே போல உங்க மீது வீண் பழி சுமத்துறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் அவங்களே ஒத்துப்பாங்க, தெரியாம தான் இவங்க மேல தப்பா நான் சொல்லிட்டோம் அப்படின்னு. இதோட குருவுடைய பார்வைங்கிறது உங்க ராசிக்கு 2, 4, 6 இந்த வீடுகளை பார்ப்பதனால பல நற்பலன்கள் விளையும். அதாவது இரண்டாம் வீடுங்கிறது தன குடும்ப வாக்குஸ்தானத்தை குறிப்பதனால கணவன் மனைவிக்கிடையே அந்யுன்யம் அதிகமாகும். ஏற்கனவே ஈகோ பிரச்சனையால பிரிந்திருந்த கணவன் மனைவி கூட இப்போ ஒன்று சேர போறீங்க. பண வரவுல இந்த தடைகள் விலகுது. பேச்சிலையுமே கனிவும் முதிர்ச்சியும் காணப்படும். அதே மாதிரி நான்காம் வீட்டின் மீது குருடைய பார்வை இருக்கிறதுனால வசதி வாய்ப்புகள் அதிகமாகும். வீட்டுல வந்து மின்னணு சாதனங்களை வாங்குவீங்க. பழைய வாகனங்களை மாத்தி புதுசா வாகனம் வாங்குறதுக்கான யோகம் இருக்கு. தாயாருடைய ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. அடுத்த ஆறாம் வீடு, கடன்ல ஒரு பகுதியை பைசல் செஞ்சிருவீங்க. எதிருடைய தொல்லைகள் நீங்குது. உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. பார்வைக்கு இந்த மாதிரி பலன்களை கொடுத்து உடைய குரு பகவான் உங்க ராசிநாதனா சூரியனின் கார்த்திகை நட்சத்திரத்துல குரு பயணம் செல்வதனால செல்வாக்கு உயருது, பணப்புழக்கம் அதிகமாகுது, பெரிய பொறுப்புகள் உங்களை தேடி வரப்போகுது, உறவுக்காரங்க உங்களை மதிப்பாங்க, நிர்வாக திறன் கூடுது, ஷேர் மூலம் பணம் வரும், வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு, நோய் விலகுது. இதை தாண்டி குருவால செல்வத்துல திடீர் யோகம் உண்டாகுது. கருத்து வேறுபாடல பிரிஞ்சு போன கணவன் மனைவி ஒண்ணு சேருவீங்க, பிள்ளை பாக்கியம் கிடைக்கும், சொத்து வாங்குவீங்க, கோர்ட்டு கேஸ் வழக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும், உங்க வார்த்தைக்கு மதிப்பு கூடும், உடன்பிறப்புகள் உங்களை புரிஞ்சு நடந்துப்பாங்க. அது மாதிரி வியாபாரம் செய்யறவங்க சந்தை நிலவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கொள்முதல் செய்ய போறீங்க.
யாருக்குமே ஆலோசனை கொடுக்காதீங்க. வேலையாட்கள் வந்து சில சமயங்களை முரண்டு பிடிப்பாங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். கடையை வந்து விரிவுபடுத்துவீங்க. கெமிக்கல், கமிஷன், எலக்ட்ரிக்கல், துணி வகை இந்த மாதிரியான தொழில லாபத்தை பார்க்க போறீங்க. கூட்டு தொழில முரண்டு பிடிச்சிட்டு இருந்த பங்குதாரர்கள் இப்போ வந்து உங்ககிட்ட வளைந்து வருவாங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும், லாபம் கிடைக்கும். அதுவும் எதிர்பாராத லாபம். இது உத்தியோக பணியில இருக்கீங்க, வேலை சுமை குறையும். அதே போல இது நாள் வரைக்கும் மத்தவங்களுடைய வேலையெல்லாம் உங்க தலையில கட்டி வச்சிருப்பாங்க. மேலதிகள்லாம் பேச்சுக்கு தான், அவன் வேலையை மொத்தமா நம்ம தலையில கட்டி வச்சிருப்பாங்க. ஆனா அதுக்கான பலன் மட்டும் அவங்க அனுபவிச்சிருப்பாங்க. அதுக்கான பாராட்டுகளை அவங்க வந்து நெஞ்சில குத்திட்டு போயிருப்பாங்க. இப்போ நமக்கு அந்த நிலையில மாற்றம் வருது. மத்தவங்கள உங்ககிட்ட பணிஞ்சு போவாங்க. ஆனா பணியிடங்கள்ல உத்தியோக பணிகள்ல சிம்மம் செய்யக்கூடாத விஷயம் பார்த்தனாக்க அடிக்கடி லீவ் போடுறது, அதே மாதிரி உங்களுடைய வேலையை மத்தவங்கிட்ட ஒப்படைக்கிறது, இது ரெண்டுத்தையும் வந்து எப்பவுமே செய்யக்கூடாது. இதை தாண்டி சக ஊழியர்களை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. உங்களுடைய மூத்த அதிகாரிகளை பத்தி குறை கூறாதீங்க. மத்தபடி உயர்வுக்கு ஒரு குறையும் இருக்காது. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் உங்களை விமர்சிச்சு பேசினவங்களே உங்களை தேடி வந்து வாய்ப்புகளை கொடுப்பாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை தாண்டி முன்னேற போறீங்க. போராடி வெற்றி வாய்ப்புகளை அடைய போறீங்க. ஆக மொத்தத்துல இந்த குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுபவ அறிவை தருவதோட தன் கையே தனக்குதவிங்கிறத புரிய வைக்கிறாரு. இப்போ சிம்ம ராசிகள் நினைக்கிறது என்ன தெரியுமா? இந்த குருடைய சஞ்சாரம்ங்கிறது எங்களுக்கு தொழில வேலையில இருக்கிற பிரச்சனையை வந்துட்டு சரி பண்ணி கொடுக்குமா, வருமானத்தை அதிகரிக்குமா, கோர்ட்டு கேசுகள் வழக்குகளை வந்து வெற்றி பெறுமான்னு எதிர்பார்ப்பீங்க. பொதுவாக சொல்றேன், 10ல குரு வந்தா முயற்சிகள் தாமதப்படும். ஆனா குருவுடைய பார்வையினால பிரச்சனைகள் எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் போக போகுது. வருமானம் அதிகமாக போகுது, கடன் அடைப்பாடு போகுது. வேலைக்காக முயற்சி செஞ்சீங்கன்னாக்கா உங்க முயற்சிகள் கூட வெற்றி கொடுக்கும். ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. அதே போல 120 நாட்கள் சூரியனும் 90 நாட்கள் செவ்வாயும் உடைய நிலையில முன்னேற்றத்தை உண்டாக்குறாங்க. தொழில முன்னேற்றம் அடையக்கூடிய இதே நேரத்துல வேலையில உயர்வு கிடைக்கும். நினைச்சதை எல்லாத்தையுமே முடிக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும். சொத்து சேரும். தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா தொழில் மீதான அக்கறை அதிகமாகும். புதிய தொழில் தொடங்குற முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். இதே பணியாட்களா இருக்கீங்கனாக்கா பணிபுரியக்கூடிய இடங்கள்ல இருந்த நெருக்கடிகள் மறையுது. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கும். விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம், பொறுப்பு கிடைக்கும். அதிகாரிகளால உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் மறையுது. எந்த ஒரு விஷயத்தையுமே நிறுத்தி நிதானிச்சு செஞ்சீங்கன்னா சிறிதளவு கூட பாதிப்பு இருக்காது. பெண்களை பொறுத்த வரைக்கும் குருவினால குடும்பத்துல உண்டான நெருக்கடிகள் விலகும். உடல்நிலை சீராகும். செல்வாக்கு பெருகும். அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் பொதுத் தேர்வு, போட்டித் தேர்வுகள்ல நீங்க எதிர்பார்த்தபடி வெற்றி கிடைக்கும். மேற்படிப்பு கனவுகள் நனவாகும். அடுத்து உடல் ஆரோக்கியம், ருண ரண ரோக இந்த ஸ்தானத்துக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால நோய்கள் காணாம போகும். பரம்பரை நோயாவே இருந்தாலும் சரி, தொற்று நோயாவே இருந்தாலும் சரி, பாதிப்புகள் விலகும். ஆனா தீராத பிரச்சனை, தீராத நோய், கடும் நோயினா கூட சரிங்க, அந்த நோய் மருத்துவ சிகிச்சைனால எளிதா குணமாகும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப நிலையில உயர்வு, தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை, பணவரவு அதிகமாகும், சொத்து சேரும், பிள்ளைகளுடைய மேற்கல்வி கனவுகள் நனவாகும். பிரிந்திருந்த குடும்பம் கூட இப்போ ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் ஏன்னா குரு பெயர்ச்சிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறது. இப்போ பொதுப்படியே நட்சத்திர பலன்களை சேர்த்து சொல்லணும்னா மகம் நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும். அதாவது இவருடைய பார்வையினால கடன் பிரச்சனைகள் தீரப்போகுது, உறவால நன்மை உண்டாக போகுது, வாழ்க்கை தொழில் வேலையில மதிப்பு உயரப்போகுது, தொழில் இருந்த தடைகள் விலக போகுது, தொழிலை விரிவுபடுத்துவீங்க. தொழிலா இல்லமா புதுசா தொழில் தொடங்கலாம்னு நினைக்கிறேன், இப்ப தொடங்க, லாபம் உண்டு. கடந்த கால அனுபவத்தை கொண்டு இப்ப உற்பத்தி விற்பனையில ஆதாயம் காண போறீங்க. பணியாட்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் நெருக்கடிகள் விலகுது, திறமைகள் வெளிப்படுது, உழைப்புக்கேற்ற உயர்வு கிடைக்கும். அடுத்து பெண்கள், பிரிந்த கணவர் தேடி வருவார், நெருக்கடிகள் விலகுது, வருமானம் அதிகமாகுது, உடல்நிலையில முன்னேற்றம், வேலைக்காக முயற்சி செய்றீங்களா வெற்றி கிடைக்கும். அடுத்து கல்வி நிலை, குருவால படிப்புல ஆர்வம் கூட பொதுத் தேர்வு போட்டித் தேர்வுகளை எதிர்பார்த்தபடி வேலை கிடைக்கும், விரும்பிய கல்லூரி விரும்பப்பட்ட பாடப்பிரிவுகள்ல சேருவீங்க. அடுத்து உடல் ஆரோக்கியம், நோய்கள் மறையுது, பரம்பரை நோய், தொற்று நோய், விபத்து, சிறுநீரக கோளாறு எல்லாமே மருத்துவத்துக்கு கட்டுப்படும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தகுதியான இடத்துல பிள்ளைகளை படிக்க வைக்க போறீங்க. சொத்து, பொருள், வாகனம் இதெல்லாம் சேரப்போகுது. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை உண்டாக போகுது. நீண்ட நாள் விருப்பங்கள் எல்லாமே இப்ப நிறைவேற போகுது. அதே மாதிரி நீண்ட நாள் கல்வி ஆசைகள் எல்லாமே இப்ப வெற்றி கொடுக்க போகுது. மூணாவது நினைச்சதெல்லாம் நிறைவேறும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த குருவுடைய பயிற்சிங்கிறது சிம்ம ராசிக்கு சிறப்பான மாற்றத்தை ஏற்றத்தை தான் கொடுக்க போகுதுங்கிறத உணர்த்தியாச்சு. இப்போ இதெல்லாமே உங்களுக்கு நிலைச்சிருக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு. அனுதினமும் காலையில எழுந்து சுத்தபத்தமா குளிச்சு முடிச்சு வீட்டுல வந்து குலதெய்வத்தை வழிபாடு செய்ய குறைகள் நீங்கும். இதோட ஸ்ரீரங்க பெருமாளை வழிபாடு செய்ய உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். அதே போல சனிக்கிழமைகள் தோறும் அனுமனையும் சனீஸ்வர பகவானையும் வழிபாடு செய்ய சங்கடங்கள் தீரும், சந்தோஷம் குடிகொள்ளும். எப்படி பார்த்தாலும் சரி, குரு உங்களை கைவிடல, பாதுகாத்து நிக்கிறாரு. அவரால் என்னென்ன விஷயங்களை உங்களுக்கு சாதகமா மாத்தி கொடுக்க முடியுமோ அது எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்குறாரு. பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். குருவே போற்றி.